Andal madam, ஆளும் கட்சிக்கு தான் நிறைய அதிருப்தி இருக்கு, அவங்களுக்கு தான் பல பரீட்சை. அவங்க வந்து ஏற்கனவே நிறைய வாக்குறுதியை கொடுத்தாங்க, அங்க நிறைவேற்றலை. இடைத்தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தாங்க, அதையும் நிறைவேற்றலை. இப்போ எதை போய் சொல்லு வாக்கி கேட்பாங்க, வாக்கு கேட்பாங்க அப்படின்றாரு பொங்கலூர்.
யாரு? பொங்கலூர். அவருக்கு நிறைய பதில்களை சொல்லிடுறேன், முதல்ல கொஞ்சம் நேரம் கொடுங்க. ஒன்று, மனு மனுக்களை நிறைய பெற்றார் நம்முடைய முதல்வர், அதற்கு தீர்வு கொடுக்கவில்லைன்னா அவர் எந்த ஊர்ல இருக்காருன்னே தெரியல. பொங்கலூர் பழனிசாமி சகோதரர் தமிழ்நாட்டில் தானே இருக்காரு. அப்ப என்ன நடக்குது தமிழ்நாட்டிலங்கிறது அவருக்கு தெரியணுமா இல்லையா?
அவர் எந்த ஊருன்னு பேர்லயே வச்சிருக்கிறாரு வேற.
ஆனா அவர் தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்களை தெரிஞ்ச மாதிரியே தெரியலையே அவருக்கு. முதல்வரின் முகவரி அப்படின்னு ஒரு புதிய துறையை உருவாக்கி ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை அதுக்கு பொறுப்பா போட்டு அதன் மூலமாக ஒவ்வொரு மனுக்கும் பதில் கொடுத்து தீர்வு கொடுத்து அது என்ன நிறைவேற்றணுமோ செய்து கொண்டிருப்பதுதான் நம்முடைய முதல்வரின் சிறப்புங்கிறத முதல்ல அவருக்கு புரிஞ்சுக்கணும். மனுக்களை பெற்று நீதி கொடுப்பது திமுக, மனு நீதியை கொண்டு அநீதி கொடுப்பது பிஜேபி அதிமுகங்கிறத அவருக்கு முதல்ல நினைவுபடுத்தணும். அடுத்தது மகாபாரதத்தை சொன்னார், திரௌபதியை துகிலிருந்த போது பஞ்சபாண்டவர்கள் மண்ணை பார்த்தார்கள் அப்படின்னு. நிச்சயமாக அது இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறத சகோதரருக்கு சொல்லுங்க. எப்படின்னா, ஒன்றியத்தில் இருக்கின்ற அரசு தமிழ்நாட்டுக்கு வஞ்சனை செய்யும் போது, தமிழ்நாட்டை இப்படிப்பட்ட ஒரு இழிநிலையில் அவர்கள் எந்த திட்டத்துக்கும் மறுப்பு செய்யும் போது, மக்கள் விரோ தமிழ்நாட்டு விரோத எதிரியாக அவர்கள் இருக்கும்போது, தமிழ்நாட்டுக்கே எதிரியாக ஒன்றிய அரசு இருக்கும்போது, பஞ்சபாண்டவர்களாக அதே அதிமுக, தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிஜேபி, நான் அப்புறம் நான் நாம் தமிழர் கட்சி, தாவாக்க, அப்புறம் தமாக, இப்படியான பஞ்சபாண்டவர்களும் மண்ணை பார்த்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க என்னைக்காவது நிமிர்ந்து நின்று தமிழ்நாட்டுக்கு இதை கொடுங்கள் என்று உரிமையாக கேட்டிருக்கிறார்களா? நவீன பஞ்சபாண்டவர்களாக இவர்கள் தான் இருக்கிறார்கள்.
ஏன் அவங்க எதுக்குமே கேட்கலன்றீங்களா?
தமிழ்நாட்டுக்காக எதுவுமே கேட்கல. இப்ப சமீபத்துல ஃபெஞ்சல் புயல் வந்தது, அதுக்கு ஏதாவது எது உறுதியாக உரத்த குரலில் அதிமுக தலைவர் ஏதாவது கேட்டாரா? அப்புறம் டங்ஸ்டன் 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 அப்போ இவங்க அப்போ ஏன் ஓட்டுக்காக மக்கள்கிட்ட போய் நிக்கிறீங்க?
அவங்க தான் சொல்றாங்களே, அவங்க தானே ஆளுங்கட்சி, அவங்க தான் கேட்கணும் அப்படின்றாங்க.
ஆளும் கட்சி எல்லா ஓட்டுகளையும் பெற்று வெற்றி பெற்றுலாம்ல. ஓட்டு வேணும் போது மக்கள் கே கேட்குறீங்க, மக்களுடைய நலனை பேசுவதாக ஒரு ஜாலம் செய்கிறீர்கள் என்றால் மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டியது இவர்களுடைய.
நாற்பது எம்பிக்களை நீங்க தான் வச்சிருக்கிறீங்க, நீங்க தான் நாடாளுமன்றத்துல பேசணும், உங்களை பேசுறதுக்கு தானே அனுப்பியிருக்கிறாங்கங்கிற கேள்வி வராதா?
இப்போது சமீபத்தில் முடிந்த அந்த குளிர்கால கூட்டத்தொடரில் நாடாளுமன்றத்தை கதிகலங்க வைத்தது தமிழ்நாட்டு எம்பிக்கள் தான் என்று இந்தியாவே பேசிக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் சொல்றேன், இவர்கள் எல்லோரும் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்களா? தமிழ்நாட்டின் நிகழ்வுகளை பார்க்கிறார்களா? அது தெரியவே இல்லை. ஆனால்
ஈரோட்டில் இப்பொழுது திமுக களம் காணுமா, காங்கிரஸ் களம் காணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அது அமைச்சர் சொல்கிறார், நாங்கள் எல்லா கட்சியும் விருப்பப்படும் அப்படின்னு சொல்கிறார் அமைச்சர் முத்துசாமி.
ஆமா,
ஏனால் அது கடந்த இரண்டு முறையும் காங்கிரஸ்க்கு கொடுக்கப்பட்ட தொகுதி, இந்த முறை யார் களம் காண போகிறார்கள்?
அதுல குறிப்பா நம்ம சொல்ல வேண்டியது நம்முடைய தந்தை பெரியாரின் வழித்தோன்றல்களான ஈவேரா திருமகன், நம்முடைய ஈவி கே இளங்கோவன் இருவரும் மரணமடைந்ததால் ஏற்படுகின்ற இன்னொரு இடைத்தேர்தல். எனவே அவர்களுக்கு நம்முடைய வணக்கத்தை தெரிவித்து தெரிவிக்க வேண்டிய நாள் இது. அதே மாதிரி நம்முடைய தந்தை பெரியாரின் ஐம்பத்தி ஒன்றாவது நினைவு தினம், அதையும் நம்ம இன்னைக்கு குறிப்பா சொல்லணும். இந்த நினைவு தினத்தில் எம்ஜிஆரை மட்டும் ஒருத்தர் குறிவைத்து பேசுகிறார் என்றால் அந்த எம்ஜிஆர் கூட எங்களுடைய திமுகவில் இருந்து தான் அங்கே தனியாக கட்சியை ஆரம்பித்தாருங்கிற அந்த தெளிவாத அவர்களுக்கு இருக்கா இல்லையா? அப்படின்னால் அந்த எம்ஜிஆருக்கும் யார் மூல ஹீரோவாக இருந்தார் என்றால் தந்தை பெரியார் தான் இருந்தார். அப்படின்னா எம்ஜிஆரை நீங்கள் வசப்படுத்தி கொள்ள பார்க்கிறீர்கள், எம்ஜிஆரை நீங்கள் களவாட பார்க்கிறீர்கள். ஆனால் தந்தை பெரியாரை தொடவே முடியாது இவர்களால். ஏனென்றால் இது சாதியை அழித்தொழிக்கின்ற ஒற்றை கைத்தடி எது என்றால் நம்முடைய தந்தை பெரியாரின் கைத்தடி. சமத்துவத்தை கொண்டு வருகின்ற கைத்தடி எது என்றால் தம் தந்தை பெரியாரின் கைத்தடி. அப்படிப்பட்ட நிலையில்
ஈரோட்டில் அந்த கைத்தடி தான் எதிரொலிக்கும் அப்படின்னு பார்க்கிறீங்களா?
நிச்சயமா கைத்தடியை நம்முடைய ஆயுதமாக அடையாளமாக கொண்டு சமநீதியை உருவாக்கி இருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் இப்ப சமீபத்துல சொன்னாரு, கூட்டணி
அதே ஈரோட்டில் அதே ஈரோட்டில் கடந்த தேர்தலில் பாஜகவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் கிடைத்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் கணக்கில் கொள்ள வேண்டிய ஒன்று தானே.
ம் சட்டமன்ற உறுப்பினர் எப்படி கிடைத்தார்? தானாகவே கிடைத்தாரா? யார் தோள் மேல ஏறி நின்று கேட்டாங்களா? அந்த தோள் மேல ஏறி நின்று அந்த கேட்ட அந்த தேர்தலில் கூட எப்படி அவர்கள் பிரதமரின் முகத்தை இருட்டடிப்பு செய்தார்கள்னு தோழர் செந்தில்வேல் சொன்னாரா இல்லையா? யாருடைய முகத்தை காட்டினால் அங்கே ஓட்டு விழாதோ அப்படிப்பட்ட ஒரு நிலையைத்தான் உருவாக்கி வைத்திருந்தார்கள். இப்ப அவங்களும் ரெண்டா பிரிஞ்சாச்சு. அப்படிங்கும்போது நீங்க சொல்லியிருக்கிற யாருக்கு பலம் அப்படின்னு கேக்குறீங்க. இதுல திமுகவுக்கு எதிர்பக்கத்தில் யாருமே இல்லை. ஏனென்றால் அவர்கள்
பலம்ங்கிறத விட பலப்பரீட்சை.
பலப்பரீட்சை தான், எல்லா கட்சிக்கும் பலப்பரீட்சை தான்.
ம்,
ஆனா ஒண்ணு நீங்க சொல்லணும், அதிமுகவில் இப்போது இரட்டை இலை அவர்களுக்கு கிடைக்குமாங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியே இருக்கு. அந்த இலையை எப்படி சிதைத்தார்கள் பிஜேபி காரர்கள்ங்கிறது அவருக்கே நல்லா தெரியும். பொங்கலூர் பழனிசாமி சகோதரருக்கு அது நன்றாக தெரியும். போன முறை கூட்டணியில் இருந்ததாக செய்துவிட்டு இப்போது தனியாக பிரிந்து போயிருக்கிறார்கள் என்றால் அப்படித்தான் அவர்களுடைய வழக்கம். இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாநிலங்களிலும் இருக்கின்ற மாநில கட்சிகளை சிதைப்பதைத்தான் தங்களுடைய நோக்கமாக வைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த கட்சியோடு கூட்டணி வைத்திருந்த அதிமுகவை பற்றி அதிகமாக பேச வேண்டும். அவர்கள் இன்னமும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரிகளாக தமிழ்நாட்டு மக்கள் விரோத செயல்பாடுகளில் தான் ஈடுபடுகிறார்கள். அதனால் இப்போ புதுசா ஒரு பேர் வரப்போகுது நம்முடைய எதிர்கட்சி தலைவருக்கு. என்னன்னா பத்து தோல்வி பழனிசாமிங்கிறது போய் பதினோரு தோல்வி பழனிசாமின்னு புதுசா ஒரு பேர் வரப்போகுது.
அது எப்படி வரும்?
வரும் நிச்சயமா இந்த இடைத்தேர்தலுக்கு அப்புறம் அதுவும் வந்து சேரும்.
அது தேர்தல் முடிவுகள் வரும்போதுல தெரியும்.
அப்புறம்
இன்னைக்கே நீங்க சொல்றதுங்கிறது வந்து அதீத நம்பிக்கையா இல்ல ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கணுங்கிறதுக்காக அந்த தோல்வியை சுட்டி காண்பிக்கணுங்கிறதுக்காகவா?
ஆமா, இல்ல இல்ல தேர் அதீத நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் இல்லவே இல்லை. அவர் எந்த இடத்தில் நான் தமிழ்நாட்டு மக்களோடு உடன் நிற்கிறேன் அப்படின்னு இப்போ சமீபத்துல ஏதாவது செய்தாரா? திரும்ப திரும்ப நம்முடைய பொங்கலூர் சகோதரர் என்ன சொல்றாரு, அப்போ இருந்த பிரச்சனைகள் நீங்களே அதை கேட்டீங்க, அப்போ இருந்த பிரச்சனைகளை பேசினீங்க, ஆனாலும் திமுக தானே வென்றது அப்படின்ட்டு. அதைத்தான் நாங்க திரும்பவும் சொல்றோம். திரும்பவும் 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 அதிமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாகத்தான் இருக்கிறது. எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கு அவர் எப்படி விரோதமாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றீங்க?
என்னம்மா
அவங்களும் வந்து அதிக அளவுல ஆட்சி செய்த ஒரு கட்சி தான். திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுகவுக்கு மாற்று திமுகங்கிற அந்த ரேஸ் இன்னமும் இருக்கு. ஆனால் நீங்க வந்து அவங்க இன்னைக்கும் வந்து அவங்க அவங்களுக்கு இடமில்லை அல்லது மக்களுக்கு துரோகம் செய்து விட்டார்கள்னா இன்னைக்கு அவர்கள் துரோகம் செய்வதற்கு என்ன இருக்கிறது? நீங்க ஆட்சியில இருக்கிறீங்க.
இந்த மாதிரி பஞ்ச பாண்டவர்கள் கதையை சொன்னார்ல, அப்படி ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக செயல்படும் போது நீங்கள் எங்களுக்கான நீதியை கொடுங்கள், எங்களுக்கான நிதியை கொடுங்கள் அப்படின்னு உரத்து கேட்பதற்கான திராணி எதிர்கட்சி தலைவர்கிட்ட இல்லையே. திரும்ப திரும்ப பாஜகவை கொள்கை ரீதியாக எதிர்ப்பது யார் என்றால் நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் மட்டும்தான். அதை இந்தியாவே வியந்து பார்க்கிறதா இல்லையா? அதனால திரும்பவும் அவர் தன்னுடைய தன்னுடைய ஓட்டுக்காக தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கையை பெறுவாரா, அல்லது அந்த இரட்டை இலையும் இப்ப காணாம போய் அவர்கள் அவர் இப்ப சமீபத்துல நிறைய பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கூட்டம் போட்டுட்டு இருக்காருல்ல, அதையெல்லாம் கூப்பிடலாமே தவிர தொண்டர்கள் அவரிடம் இருக்கிறார்களா? அதுதான் மிகப்பெரிய கேள்வி. தொண்டர்களே அவரிடம் இல்லை என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும்.
தொண்டர்கள் இல்லாமையா இந்த கேள்வி தொடர்ந்து எழுப்பப்படுகிறது. தொண்டர்கள் இல்லாமையா நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு வாக்குகளா வந்திருக்குது? அவங்க இடங்களை பிடிக்கலனாலும் அவர்களுடைய வாக்குகள் இருக்குது.
வாக்குகள் எவ்வளவு வந்தது? நாற்பத்தாறாயிரம் ஐம்பத்தாறாயிரம் இவ்வளவுதானே. ஆனா நம்முடைய இந்தியா கூட்டணி எவ்வளவு வாக்குகள் பெற்றது? ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தாறு வாக்குகள் கடந்த தேர்தலில். இப்போ திமுகவுக்கான பொறுப்பு என்னன்னா இந்த வாக்குகளை தாண்ட வேண்டும்.
நீங்க சொல்றது ஈரோடோட கால்குலேஷனை சொல்றீங்க.
தன்னைத்தானே ஈரோடோட க இடைத்தேர்தல் சொல்ற தன் அவர் ஈரோடு இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணி பெற்ற அந்த ஒரு லட்சத்து பத்தாயிரம் வாக்குகளை தாண்ட வேண்டிய கடமைதான் நமக்கு இருக்கிறதே தவிர மற்ற பக்க அவர்களை எப்படி வெல்வது என்கின்ற கவலையெல்லாம் நமக்கு கிடையவே கிடையாது. அதை தவிர நம்முடைய முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே சிறப்பு திட்டங்களை கொடுத்திருக்கிறார். அதனால் அந்த ஈரோடு என்பது கோயம்புத்தூரிலிருந்து பிரிக்கப்பட்ட பின்பு எப்படி இருந்தது, இப்போது எப்படி இருக்கிறது என்கின்ற அந்த மக்கள் நல திட்டங்கள், அந்த கட்டுமானங்கள் எல்லாவற்றையும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
பேசுவோம்.
ஆனால் இவர்கள் தான் காந்தாரியை போல் கண்ணில் துணியை கட்டிக்கொண்டு எதுவுமே நடக்கல, இருட்டா இருக்கு இருட்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதற்கு நாம் பொறு
சரி, மக்கள் என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்,
மக்கள் நிச்சயமாக திமுக இந்தியா கூட்டணிக்குத்தான் வாக்களிப்பார்கள். காரணம், அங்கே அத்தனை பேருக்கும் நலத்திட்டங்கள் சென்று சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கணும். கடந்த முறை இடைத்தேர்தல் பரப்புரையை பற்றி சகோதரர் சொன்னாரு. பரப்புரைக்கு நானும் போயிருந்தேன். அவர் சொன்னார், அந்த பெட்டி பெட்டியா அடைச்சி வச்சிருந்தாங்கன்னா அப்படியெல்லாம் யாரையுமே அடைச்சி வைக்கல. காலையிலிருந்து நாங்க வீடு வீடா போய் ஓட்டு கேட்டோம், சாயங்காலம் பொதுக்கூட்டங்கள்ல பேசினோம். இப்படித்தான் நிலைமை இருந்தது. எந்த இடத்திலும் யாரையும் மக்கள் அடைத்து வைக்கவே இல்லை. அப்படி மக்களை அடிமைகளாக ஆட்டு மந்தைகளாக அடக்கி வைப்பது அவர்களுடைய பழக்கம், பிஜேபியின் பழக்கம். அதை எதிர்த்து கேள்வி கேட்காத அதிமுகவைத்தான் இவர்கள் இன்னமும் சரி செய்ய வேண்டும்.
பேசலாம். ஆண்டாள் குறுக்கிட்டீங்க.
ஒரே ஒரு விளக்கம் மட்டும், வெண்டைக்காயை விளக்கெண்ணெய் ஊற்றி வதக்கி பார்த்துருக்கீங்களா? அது எப்படி இருக்குன்னா, நம்முடைய நிதியமைச்சர், நிதியமைச்சர்னு கூட நம்ம சொல்ல முடியாது, ஜிஎஸ்டி வரி அமைச்சர்னே சொல்லிடலாம் அவங்கள. நிதி அமைச்சர்னா நம்ம கையில எல்லாம் நிதி மீந்து போற மாதிரி ஏதாவது ஒரு திட்டம் கொடுக்கணும். அவங்க நம்ம கையில இருக்கிற எல்லா நிதியையும் பாப்கார்னுக்கு கூட வரி போட்டு வாங்குறவங்க. அவங்கள்ட்ட போய் விளக்கம் கேட்டீங்கன்னா அவங்களும் இவர் சகோதரர் பேசுற மாதிரி தான், எளிய மக்களுக்கு புரிகின்ற மொழியில் எனக்கு பசிக்குதுமா சோறு கொடுன்னு கேட்டா அதற்கு புரியவே புரியாதுங்கிற மொழியில ஒரு ப விளக்கம் சொல்லுவாங்க. அதை தான் அவரும் சொல்றாரு, எங்களுக்கு இயற்கை பேரிடர் இருக்கு, அதுக்கு நிதி கொடுங்க அப்படின்னா நீங்க கொடுக்க வேண்டியது இவ்வளோ, நாங்க கொடுக்க வேண்டியது இவ்வளோ, இது கணக்கு பார்க்குற நேரமா? உயிர் போயிட்டு இருக்கு, காப்பாற்றணும், நிதி கொடுங்கன்னா கணக்கு பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இதைத்தான் சொல்கிறோம், திமுகவுக்கு எதிரான ஒரு ஒன்று மனப்பான்மையில் ஒன்றிய அரசு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு மனநிலையில் ஒன்றிய அரசு இருக்கிறது. பிரதமருக்கு தமிழ்நாட்டை பற்றி கவலையே இல்லை, தமிழ்நாட்டிலிருந்து வருகின்ற ஓட்டு மட்டும்தான் அவருக்கு குறியாக இருக்கிறது.
சொல்லட்டும் அவர் சொல்.
இன்னொன்னு சொல்லிடுறேன், இவ்வளோ விளக்கம் சொல்றாரு. நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே பிரதமர் பீகாருக்கு பதினைந்தாயிரம் கோடி இனிமேல் வரப்போகிற புயலுக்கான ஒரு நிதியை கொடுத்தார். அது எந்த விதத்துல நியாயம்? அது கொடுக்கறது நியாயம், அது அதுக்கே போல நாங்க அந்த மக்களுக்கும் கொடுக்கணும். ஆனா இனிமேல் வரப்போகிற புயலுக்காக பதினைந்தாயிரம் கோடி சிறப்பு நிதியை கொடுக்கின்ற ஒரு பிரதமரால் இங்கே நடக்கின்ற ஒரு புயல், இங்கே மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார், இதற்கு நிதியை கொடுங்கன்னா நீங்க கவுன்சில்ல போகணும், அவங்க ஓகே பண்ணணும், இப்படின்னு வெண்டைக்காய் வெண்டைக்காய விளக்கெண்ணெயில வதக்குற மாதிரி வதக்கினா அது எப்படி நியாயமாகும்?
சுப்பிரமணியன், உங்களுக்கு தான் அந்த கேள்வியை வைக்கிறாங்க.
அந்த ஜார்கன், இந்த ஜார்கனை முதல்ல விடுங்க. மக்கள்கிட்ட பேசும்போது எளிய மொழியில பேசுங்க. நீங்க உங்களோட கவுன்சில்ல பேசும்போது ஜார்கன்ல பேசுங்க.
சரி, அவங்க சொல்லிட்டா இல்ல அவர் சொல்லிட்டோம் சொல்லிட்டோம். ம்.